இஸ்லாமியர்கள் முஃமின்கள் என்று சொன்னால், முஃமின்கள் பாவம் ஒன்றை செய்து விட்டார்கள் என்றால் அவர்களுடைய நிலைமைகள் எப்படி காணப்படும் என்பதற்காக வேண்டி அறிஞர்கள் ஒரு சில பகுதிகளை அல் குர்ஆன் அல் சுன்னாவில இருந்து பிரித்து நோக்குகிறார்கள், சொல்லித் தருகிறார்கள். ஒரு முஃமின் ஒரு தவறு செய்கிறான், அது சிறியது பெரியது என்கிற வேறுபாடு வேண்டாம். தவறு என்று வைத்துக் கொள்ளுங்கள், பிழை என்று வையுங்கள், மார்க்கமிட்ட கட்டளைக்கு முரணானது என்று வையுங்கள். நாம் சிறியது பெரியது என்கிற அளவு போடுகிற பொழுதுதான் இது தானே என்கிற எண்ணம் வருகிறது. சிறியதோ பெரியதோ தவறு என்று எண்ணி பார்ப்போம். அப்படி பார்த்து உணர்ந்த ஒரு முஃமினாக இருந்தால் அந்த முஃமின் முதன் முதலாவதாக அவன் கையாளுகிற விடயம் என்ன தெரியுமா? நான் செய்வது பாவம் என்பதை அவன் அறிந்திருப்பான். ஒரு முஃமின் நான் செய்வது பாவம் என்பதை அவன் அறிந்து கொள்வான். நம்ம சிறுசு பெருசு என்று அளவு போடுவதன் மூலமாக நாம் செய்வதை பாவமாக பார்க்க மாட்டோம். இது முதலாவது படிநிலை, முஃமினுடைய நிலை. பாவம் செய்துவிட்டால் அவன் அந்த பாவத்தை அவன் அறிந்து கொள்ள முற்படுகிறான். இரண்டாவது பகுதியாக இருப்பான், தான் செய்த பாவத்தை ஒரு பொழுதும் அவன் மறந்து விட மாட்டான். நிறைய காரணங்கள் இருக்கிறது, இருந்தாலும் சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் தான் செய்தது பாவம் என்பதை அறிந்த மனிதன் தன்னுடைய பாவத்தை அவன் மறந்து விட மாட்டான். ஏன் மறக்காமல் இருப்பதனுடைய விளைவு என்ன தெரியுமா? அவன் மறக்காமல் இருக்க வேண்டிய கடமை எதற்காக தெரியுமா? மீண்டும் அவன் அந்த பாவத்தில் விழுந்து விடக் கூடாது என்பதற்காக. மூன்றாவது ஒரு மனிதனுடைய படிநிலை எப்படி இருக்கும் என்றால், தான் அறிந்து கொண்டான் பாவம் என்பதை, அந்த பாவத்தை மறந்து விடவில்லை. அவன் மறந்து விடாமல் இருப்பதற்கான காரணம் என்ன தெரியுமா? மூன்றாவது படிநிலையை அவன் பயந்திருக்கிறான். என்ன படிநிலை? அல்லாஹ்வின் தண்டனையை அவன் பயப்படுகிறான். அல்லாஹ் இந்த குற்றத்துக்காக வேண்டி தண்டனை தருவானே, உலக வாழ்க்கையிலோ மறுமை வாழ்விலோ நான் அனுபவிக்கிற அனுபவிப்புகள் அருள்களை எல்லாம் துன்பங்களாக சோதனைகளாக மாற்றி விடுவானே, வறுமை நாளில் எனக்கான ஒரு நிலையை நான் அடைந்து கொள்ள சிரமப்பட வேண்டி வறுமை என்று அந்த மூன்றாவது நிலைக்காக வேண்டி அவன் பயப்பட்டுக் கொண்டிருப்பான். நாலாவது ஒரு பகுதி இருக்கிறது, என்ன தெரியுமா? ஒரு முஃமின் தவறு செய்து விட்டான் என்று சொன்னால் அவன் மூன்று பகுதிகளை சரியாக செய்கிறான். ஒன்று, பாவம் என்பதை அறிந்து விட்டான், அதை மறந்து விடாமல் இருக்கிறான், தண்டனையை பயப்படுகிறான். நாலாவது கட்டம், ஒரு முஃமின் தன்னுடைய பாவங்கள் செய்திருப்பவனாக இருந்தால் அவன் நாலாவது எடுக்கிற முடிவு என்ன தெரியுமா? நான் நல்லமல்கள் செய்து என் பாவத்தை அழித்து விட வேண்டும் என்று எதிர்பார்ப்பான். நானோ நீங்கள் யாருமோ தவறு செய்யாதவர்கள் என்பதற்கு இல்லை அல்லவா? ஒரே ஒரு நாளாவது நாம் அறிந்திருக்கலாம் தவறு என்று, அல்லாஹ்வின் தண்டனை ஒரு குறிப்பிட்ட கணப்பொழுதாவது பயந்திருக்கலாம்.
அந்த பாவத்தை நினைவு வைத்திருக்கலாம். என்றாவது ஒரு நாள் இந்த பாவத்தை நான் அழிப்பதற்காக ஒரு நன்மையை செய்துவிட வேண்டும் என்று எண்ணியவர்கள் என்னிலும் உங்களிலும் எத்தனை பேர்கள் இருக்கிறோம்? ஒரு முஃமினுடைய படிநிலை இந்த மூன்று நிலைகளை சரியாக புரிந்தால் நாலாவது பகுதியில் அவன் தன்னார்வ மிக்கவனாக மாறிவிடுவான் என்பதை இஸ்லாமிய வரலாறு நெடுகிலும் நாங்கள் பார்த்து வரக்கூடிய ஒரு பேருண்மை.